இன்னைக்கு பம்மல் சம்பந்த முதலியார் எங்க இருக்கிறாங்க யாருக்காவது தெரியுமா? அவர் சிலையை பாத்தீங்களா? மனசு வேதனையா இருக்குது. அது வந்து ஒரு தனியாரனுடைய இடத்துல இருக்கிறதுனால என்னால் என்ன பண்ண முடியல. அதுவே அரசு இதா இருந்தா நேரா போய் மறியல் பண்ணிருப்போம், சாலை மறியல் பண்ணிருப்போம். நம்மளை போட்டு நசுக்கிறானுங்க. இங்க வேற ரெண்டு கம்யூனிட்டி தான், நாங்க தான் பெருசுன்னு மார் தட்டி காமிக்கிறோம், காலர் தூக்கி காமிக்கிறோம். அதுக்கு தான் சவால் வரணுன்றதுக்காக நாங்க முதலியார் ஒன்றும் இலக்காரம் கிடையாதுடா. தமிழக நீதி சங்கம் மெட்ராஸ்ல எவ்வளவு கூட்டத்தை கூட்டி காமிக்கிறோம் பாரு. மெட்ராஸ் தலைநகரம் சென்னையில என் கூட்டத்தை பாரு, என் சமுதாய சொந்தங்கள் எவ்வளவு பேர் இருக்கான்னு பாரு. எல்லாரும் இன்னைக்கு கடன் பிரச்சனையில தான் இருக்கிறாங்க. நம்ம முதலியார் பிள்ளைமார் சமுதாயத்தாளுங்க என்கிட்ட கால் பண்ணி பேசும் பொழுதெல்லாம் கடன் பிரச்சனை, வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, வேலை இல்லை, ரொம்ப பின்தங்கி போயிடுச்சு. நைட்டு செக்யூரிட்டியெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க நம்ம வீட்டு பெண்கள், நம்ம இளைஞர்கள்லாம். இன்னைக்கு பாதி பில்டிங்ல செக்யூரிட்டி பாதி பேர் யாருன்னா முதலியார் தான் இருக்கிறாங்க. டாக்கி டூரிங் டாக்கி சொல்லுவாங்க. சினிமா தேட்டர் ஓனரா இருந்தோம், பெட்ரோல் பங்க் ஓனரா இருந்தோம். ஆனா இன்னைக்கு பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யறோம், சினிமா தேட்டர்ல டிக்கெட் கொடுக்குற வேலையில இருக்கிறோம். நம்ம வீட்டு இளைஞர்களும் பெண்களும் சினிமா தேட்டர் பிவிஆருக்கு போங்க, சத்தியம் தேட்டருக்கு போங்க, யூனிஃபார்ம் போட்டுட்டு செக் பண்றது, இந்த மாதிரி வேலைகளுக்கு நம்ம வந்திருக்கிறோம். என்னாச்சு இந்த சமுதாயம் ஏன் இப்படி வீழ்ந்தது? அரசாங்க பதவிகள் இருக்கக்கூடிய ஐஏஎஸ், நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஐபிஎஸ், இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, டிஎஸ்பி, நம் சமுதாயத்தை சேர்ந்த அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய V A O, tahsildar, R I, deputy collector, collector, அரசு உத்தியோகத்தில் எல்லாத்துலயும் இருக்கிறவங்க என்கிட்ட போன் பண்ணி பேசுங்க. நம்ம சமுதாய மக்கள் இன்னைக்கு கீழே இருக்கிறாங்க. என்ன உதவிகளோ உங்களால் முடிந்தது நம்ம சமுதாயம் இருக்கிற மக்களுக்கு தயவுசெய்து அரசு அதிகாரிகள் பண்ணுங்க. இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் சரி செய்யறதுக்கு நம்ம கிட்ட ஒரே ஒரு ஆயுதம் தேவை. அந்த ஆயுதம் என்ன அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற ஒற்றுமை, ரெண்டாவது நம்மளுடைய ஓட்டுரிமை. ஏசி சண்முகம் தான், வேற யாருமே இல்லை. ஓப்பனா சொல்றேன், என்ன பயம் என்ன இருக்கு? திருந்து இல்ல திருத்தப்படுவாய், அடங்கு இல்ல அடக்கப்படுவாய் அப்படின்னு ஏசி சண்முகம் அவருடைய பிஏ எனக்கு தொடர்ச்சியா நைட்டு பத்து மணிக்கு கால் எல்லாமே பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்தார். நான் எதுவும் ரியாக்ட் பண்ணல. என் சமுதாயத்தை சேர்ந்தவரை பற்றி நானே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுன்னு ஒரு விஷயத்துக்காகத்தான் நான் அமைதியா இருந்தேன். அவரை பற்றி தனிநபர் தாக்குதல் செய்யவில்லை.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தலைவரை பற்றி இனிமேல் பேசினால் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நீயாவே நீ என்னதான் சொல்ற என்னதான் சொல்ற, நீ நீ தான் எனக்கு போட்டி, ஏன் நீ வர? இப்ப சொல்றேன், தமிழக நீதி சங்கத்துல இருந்து ஒரே ஒரு செங்கல்ல கூட உங்களால பேக்க முடியாது. அடிச்சு சொல்றேன், தைரியம் இருந்தா பண்ணிப்பார், ஒரே ஒரு செங்கலை உருவிப்பார். இவருக்கு என்ன பேக்கப் இருக்கு, இவர் பின்னாடி யார் தான் இருக்கிறாங்க, இவர் பின்னாடி யார் தான் இருக்கிறாங்க, பாருங்க என் பின்னாடி யார் இருக்காங்க, பேரறிஞர் அண்ணா தான் என் பின்னாடி இருக்கார். எதையும் தாங்கும் இதயம். நம் நம் சமுதாயத்தில் இவ்வளவு வழக்கறிஞர்கள் நாங்க சென்னையில இருக்கிறோம். இதுதான் முதலியார் கெத்துன்றது, இதுதான் முதலியார் மாசுன்றது. நம் சமுதாயத்துக்கான இருண்ட காலம், இருட்டு காலம் போய்விட்டது. இதுமே இது முதலியார் காலம், இது நம்ம காலம்.
நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
என்னை என்னை படைத்த கடவுளுடைய அருளோடும் நம் இன மக்கள் என் மக்களுடைய ஆதரவோடும் என்றும் உங்கள் வீட்டு பிள்ளை தான் இந்த kanchi thamizhan. உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு கூட்டத்திலிருந்து வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைவரும் வருக. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைவரும் வருக. திருவள்ளூர் மத்திய மாவட்டம், திருவள்ளூர் மேற்கு மாவட்டம், திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நம் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் போகும் பொழுது அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கிய தலைவர்களை பத்தி நான் பேசுவேன். சென்னை மாவட்டத்துல முக்கியமா அடையாளமா பிறந்தவர் யார் அப்படின்னா, நீதி கட்சியின் இதயம் என்று அழைக்கப்படக்கூடிய நீதி கட்சியை உருவாக்கிய, திராவிடம் அப்படின்ற ஒரு வார்த்தையை முதல் முதல்ல பயன்படுத்திய டாக்டர் சி நடேச முதலியார் பிறந்த மண் இந்த மண். டாக்டர் சி நடேச முதலியார் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல எம்பிபிஎஸ் படிக்கும் பொழுது மாணவர், அவருக்கு ஸ்டைபண்ட் அஞ்சு ரூபாய் தான் கொடுப்பாங்க. பணக்காரர். மெட்ராஸ் ஐக்கிய சங்கம் என்று ஒன்னு உருவாக்குறார். பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து, பிராமணர்களுக்கு எதிரி இல்ல, பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து மெட்ராஸ் திராவிட சங்கம் அப்படின்னு முதல்ல ஆரம்பிக்கிறார். முத முதல்ல திராவிடத்துக்கு விதைய போட்டது சி நடேச முதலியார் டாக்டர். அமெரிக்காவுல கூட இந்தியாவுல ஓட்டு, நம்ம நாட்டு பெண்களுக்கு ஓட்டே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் பெண்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. நீதி கட்சி தான் முத முதல்ல பெண்களுக்கு ஓட்டுரிமையை வாங்கி கொடுத்தது. அதுக்கு காரணம் நடேச முதலியார். அமெரிக்காவிலேயே நம்ம நம்ம பெண்கள் ஓட்டு போட்ட அப்புறம் தான் இன்னைக்கு உலக வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு அப்புறம் தான் ஓட்டு போடுற உரிமை கிடைக்குது பெண்களுக்கு. தேவதாசி முறையை எதிர்த்தவர், ஒழித்தவர் நடேச முதலியார். இந்தியாவிலே பெண்களுக்கு ஓட்டுரிமையே கிடையாது. ஆனா நடேச முதலியார் என்ன பண்றாரு, இந்தியாவிலே முத முதல்ல ஒரு எம்எல்ஏ பெண் ஆகணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை எம்எல்ஏ ஆக்கினது நடேச முதலியாரோட முயற்சியால் தான். அவங்க தான் இந்தியாவிலே முதல் எம்எல்ஏ பெண். அப்புறம் தான் தமிழ்நாடை பார்த்து, நடேச முதலியாரை பார்த்து தான் இன்னைக்கு வட மாநிலம் மற்ற நாடுகள் எல்லாம் காப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. அவரை நாம் அனைவரும் நினைவு கூற வேண்டும். நடேச முதலியார் தான் நீதி கட்சியினுடைய அப்பா, நீதி கட்சியின் இதயம். அவர் ஆரம்பிச்சதான் நீதி கட்சி. கடைசியில நீதி கட்சி விட்டு அவர் தூக்குறாங்க. அது வேதனையான விஷயம். அவர் அவர் அமைச்சராகல, சிஎம் ஆகல, வெறும் எம்எல்ஏவா இருந்து அவர் கருத்து பணியை மட்டும்தான் சொன்னார். பார்ப்பனர்கள் அல்லாதவர்கள் வந்து மெட்ராஸ்ல வந்து தங்கி எல்லாம் படிக்க முடியாது. இப்பவே ஒரு ரூம் லாட்ஜ் எடுக்கணும், ஹோட்டல் எடுக்கணும், ஆயிரம் ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இவர் சொந்த இடத்த வீட்டை மாத்தி யாரு பிராமணர்கள் அல்லாதவர்கள் வந்தாலும் நீங்க இலவசமா தங்கி நீங்க வேலை படி போங்க அப்படின்னு சோறு போட்டவர். அதுதான் திராவிட இல்லம் நடேச முதலியார். இந்த பெருமைக்கு சொந்தக்காரர் நாம தான். பம்மல் சம்பந்தம் முதலியார். பம்மல் சம்பந்தம் முதலியார் என்னுடைய சமூக வலைதளத்துல போட்டிருப்போம். அவருடைய சிலை எவ்வளவு மோசமா இருக்குது. பம்மல் சம்பந்த முதலியார் பத்தி இன்னைக்கு யாருக்கும் என்னமே தெரியாது. இதை எப்படி சொன்னா தெரியும்னா, கமலஹாசன் ஒரு படம் நடிச்சார், பம்மல் கே சம்பந்தம் ஒரு படம் நடிச்சார், தெரியுமா உங்களுக்கு? பம்மல் கே சம்பந்தம். ஏன் அந்த படம் எடுத்தாரு கமலஹாசன்? பம்மல் சம்பந்த முதலியாருடைய வேலையை பார்த்து தான் பண்ணார். என்ன பண்ணார் பம்மல் சம்பந்த முதலியார்? பம்மல் சம்பந்த முதலியார் பதினெட்டு அவங்க அப்பா வந்து ஒரு லைப்ரரி வச்சிருந்தார். வீட்டுல எல்லா இங்கிலீஷ் புஸ்தகங்களும் இருக்கும். பணக்காரர். ஷேக்ஸ்பியருடைய நாடகம் ஹேம்லெட் எல்லாத்தையும் அமலாதித்தன் ஒரு பேர் மாத்தி ஒரு நாடகங்கள் போட ஆரம்பிச்சார். அதுதான் சுகுண விலாச சபான் பத்தொன்பது வயசுல ஒரு சபையை ஆரம்பித்து, அப்ப எல்லாம் நாடகம்னா பிராமணர்கள் தான், பார்ப்பனர்கள் மட்டும்தான் இந்த பரதநாட்டியம் டிராமா பண்ண முடியும். எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம்னு சொல்லி பம்மல் சம்பந்த முதலியார் ஆரம்பிச்சுதான் சுகுண விலாச சபா சபை. அங்குதான் நாடகத்தை போடுறாங்க. இங்கிலீஷ் நாடகத்தை தமிழ்ல எழுதி தெருக்கூத்துவாயிருந்த நம்ம கலை எல்லாத்தையும் அதை நாகரிக வடிவுபடுத்தி போட்டவர் தான் பம்மல் சம்பந்த முதலியார். பத்ம பூஷன் அவார்டு வாங்கினவர். இன்னைக்கு இங்கிலீஷ் படம்லாம் பாத்தீங்கன்னா அதுல இன்டர்வலே கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா ஒன்றரை மணி நேரத்துல முடிஞ்சிடும். ஆனா நம்ம இந்தியாவில எடுக்கிற படங்கள் பாத்தீங்கன்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படியே லைனா போயினே இருக்குது. இன்டர்வல் படத்துக்குலாம் எப்படிங்க இன்டர்வல் வந்துச்சு? படம் பார்க்கும்போது எப்படி இன்டர்வல் விடுறான்? பம்மல் சம்பந்த முதலியார் என்ன பண்றாரு, நாடகங்கள்லாம் அந்த காலத்துல ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நடக்கும். சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சா நைட்டு விடிய விடிய பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் நடக்கும். இந்த நாடகத்தை மூணு மணி நேரமா சுருக்குப்பா அப்படின்னா சுருக்குனார். அது ஒரு பெரிய ஒரு முயற்சி. அதுக்கப்புறம் மக்கள் நடுவுல இன்டர்வல் போறதுக்கு, ஸ்நாக்ஸ் சாப்பிடுறதுக்கு ஒரு இன்டர்வல் விடலாம், இடைவேளை விடலாம். நிறைய பேர் சொன்னாங்க இடைவேளை விட்டா மக்கள் திரும்ப நாடகத்துக்கு வராம பார்க்காம திரும்ப போயிட்டா என்ன பண்றது, நீ விடுன்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவில இருக்கிற எல்லா படத்துக்கும் எப்படி இன்டர்வல் விடுறாங்க. முத முதல்ல கொண்டு வந்தது பம்மல் சம்பந்த முதலியார் தான் கொண்டு வந்தார். அவர் தான் தமிழ் உலக நாடக உலகத்தின் தந்தை. Is the father of Tamil modern theatres. அவர் சாதா வெறும் நடிகன் நடிகன் மட்டும் கிடையாது, அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், அட்வொகேட். அவரு அவர் வந்து ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜிங்க. அவரு ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு. பாடல் எழுதுறார், போயம் எழுதுறார், நடிக்கிறார், கலைக்காக அவர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறார். அவர் தான் பம்மல் சம்பந்த முதலியார். இன்னைக்கு பம்மல் சம்பந்த முதலியார் எங்க இருக்கிறாங்க யாருக்காவது தெரியுமா? அவர் சிலையை பாத்தீங்களா, மனசு வேதனையா இருக்குது. அது வந்து ஒரு தனியாரனுடைய இடத்துல இருக்கிறதுனால என்னால் என்ன பண்ண முடியல. அதுவே அரசு இதா இருந்தா நேரா போய் மறியல் பண்ணிருப்போம், சாலை மறியல் பண்ணிருப்போம். இந்த வட சென்னையில ஏன் நாங்க மீட்டிங் போட்டோம்னா, வட சென்னையில இருக்கக்கூடிய முதலியார்களுக்கு அச்சுறுத்தல் நிறைய இருக்குது. நம்மளை போட்டு நசுக்கிறானுங்க. இங்க வேற ரெண்டு கம்யூனிட்டி தான், நாங்க தான் பெருசுன்னு மார் தட்டி காமிக்கிறோம், காலர் தூக்கி காமிக்கிறோம். அதுக்கு தான் சவால் வரணுன்றதுக்காக நாங்க முதலியார் ஒன்றும் இலக்காரம் கிடையாதுடா. தமிழக நீதி சங்கம் மெட்ராஸ்ல எவ்வளவு கூட்டத்தை கூட்டி காமிக்கிறோம் பாரு. செங்கல்பட்டுல நீ கூட்டம் கூப்பிடலாம், கிராமத்துல இருந்து கூப்பிடலாம். திருவள்ளூர்ல நீ கூட்டத்தை கூட்டிடலாம், கிராமத்துல இருந்து கூட்டலாம். காஞ்சிபுரத்துல நீ கூட்டிடலாம், கிராமத்துல இருந்து கூப்பிடலாம். மெட்ராஸ் தலைநகரம் சென்னையில என் கூட்டத்தை பாரு, என் சமுதாய சொந்தங்கள் எவ்வளவு பேர் இருக்கான்னு பாரு. இனிமே எங்க சமுதாயத்து மேல வட சென்னையில எங்க தொழில வியாபாரத்துல கல்வி நிறுவனங்கள்ல ஏதாவது என் பெண்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்தா இதை விட பத்து மடங்கு வரும். ஆள் பத்தல, கீழே வர இன்னும் ஒரு நூறு பேர் நின்று இருக்காங்களாம், இடம் பத்தல. அடுத்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு ஆள் doctor M R Guruswamy Mudaliar. இவர் தான் ஃபாதர் ஆஃப் தமிழ்நாடு மெடிசன், தமிழ்நாட்டின் மருத்துவ தந்தை. இங்க ட்ரிபிள் மின்ட்ல போனீங்கன்னா டிடிவின்னு ஒரு ஸ்கூல் இருக்கும். எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. டிடிவி, தொண்டை மண்டல துளுவ வேளாளர் ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல நிறைய பேர் படிச்சு வந்திருக்கீங்க. இந்தியாவிலேயே பிரிட்டிஷ்காரனை தவிர யாராலையும் ப்ரொஃபசர் ஆஃப் தெரப்பியூட்டிக்ஸ் என்ற பட்டம் வாங்கவே முடியாது. பிரிட்டிஷ்காரன் அவ்வளவு டாமினேட் பண்ணி வச்சிருந்தான். இவரோட அறிவை பார்த்து, இவருடைய ட்ரீட்மெண்ட்டை பார்த்து எலிசபெத்துக்குமே இவர்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. அவ்வளோ கைராசி. அவர் பேரே கைராசிக்கார டாக்டர் வால் தான் சொல்லுவாங்க. அவர் கைராசிக்கார டாக்டர் வால். அவருடைய பெயரில் கீழ்ப்பாக்கத்தில் ஒரு பில்டிங்கே இருந்தது மருத்துவமனையில. இன்னைக்கு அந்த பில்டிங் கிடையாது, அவர் பேர் கிடையாது. அவரை போல நல்ல வைத்தியம் பார்க்கக்கூடிய ஆள் யாருமே கிடையாது. அது மட்டும் இல்லாம தன் சொந்த சொத்தை வித்து பள்ளிக்கூட மாணவர்கள் படிக்கணும்னு கட்டினதான் இந்த டிடிவி ஸ்கூல் மின்ட். இன்னைக்கு வட சென்னையில பசங்க படிச்சு இன்னைக்கு எல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கலெக்டரா இருக்க அனைத்து சமுதாயத்துக்கும் கட்டினவர் அவர். கீழ்ப்பாக்க அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு டாக்டர் எம் ஆர் குருசாமி முதலியார் பெயர் வைக்கணும். ஒரு பிளாக்குக்கு மட்டும் பத்தாது, அவருக்கு அதை வைக்கணும். வியாசர்பாடி விநாயக முதலியார், வியாசர்பாடி விநாயக முதலியார் வந்து அவர் அப்படி சொல்லக்கூடாது, பெருவள்ளல் அண்ணன் கரெக்டா சொல்றாரு, பெருவள்ளல் வியாசர்பாடி விநாயக முதலியார். ஏன் வள்ளல்? வள்ளல் என்றால் ஆயிரத்தி எட்நூறுகள்ல ஒரு இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே மயிலாப்பூர்ல ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துக்கு ஒரு சத்திரம் கட்டி விட்டு ஏழை எளிய மக்கள் தினம் தினம் சாப்பிடணும். நம்ம மக்கள் மட்டும் இல்ல, ஏழை பிராமணன் எவன் வீட்டுல சாப்பிட மாட்டான். ஏழை பிராமணர்களே வந்து சாப்பிட்ட அன்ன சத்திரம் தான் மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய வள்ளல் வியாசர்பாடி முதலியார். அங்க போ அதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை சத்திரம், பொம்மை சத்திரம்னு சொல்லுவாங்க. அங்க வந்து யம தண்டனா என்ன, மயிலாப்பூர் முருகன் அந்த பங்குனி உற்சவம் எப்படி இருக்கும், அந்த ஆர்ட்ஸ் நிறைய ஆன்டிக் நிறைய ஆன்டிக் எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாரு. பங்குனி மாசம் ஆனா அங்க போய் எக்ஸிபிஷன் மாதிரி நம்ம பார்க்கலாம். இந்த சத்திரம் நட நடக்கணும் அப்படின்றதுக்காக நுங்கம்பாக்கம் டாக்ஸ் ரோட்ல ஒரு இடத்த ப்ராப்பர்ட்டியை மூணாயிரம் ரூபாய் கொடுத்து ஆயிரத்தி எட்நூறுல வாங்கியிருக்கிறார். அங்கேயும் நுங்கம்பாக்கத்திலையும் கோடம்பாக்கத்திலையும் இடத்தை வாங்கி அந்த இடத்திலிருந்து கூடிய வருமானம் நான் பிறந்த இறந்த பிறகும் இந்த வருமானத்தை வைத்து அன்னதானம் போடுங்க, மக்களுக்கு பசியை போக்குங்கன்னு சொன்னவர் தான் வள்ளல் வியாசர்பாடி முதலியார். இன்னும் அந்த சத்திரத்தை அண்ணா கொஞ்சம் எழுதுங்க, அண்ணன் அவர்களும் அவர் தலைவர் அவர்களும் தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த சத்திரத்துக்கு நான் நேர்ல போய் பார்த்துட்டு வந்தேன். தெய்வீக தெய்வீகமா இருந்தது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்து அந்த குளத்துக்கு பக்கத்திலே இருக்குது. அந்த கோயிலுக்கே நம்ம தான் அபிஷேகம்லாம் பண்ணக்கூடிய உரிமைகள் இருந்து இன்னைக்கு போயிடுச்சு. அந்த சத்திரத்துக்கு தயவு செய்து யாராவது ஃப்ரீயா இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க. அடுத்து திருவிக்கா நகர், திருவிக்கா நகர்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். என்னடா அது திருவிக்கா பார்க்கு, திருவிக்கா நகர் எம்எல்ஏன்னு நிறைய பேருக்கு தெரியாது. திருவாரூர் வேதாச்சலம் கல்யாண சுந்தரம் முதலியார் அப்படின்னு தான் திருவிக்காவுடைய முழு அர்த்தம். திருவிக்கா யார் என்றால், இன்னைக்கு கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்லுவாங்க, வாங்க தோழர், வாங்க வாங்க தோழர், போங்க தோழர்னு கம்யூனிஸ்ட்காரங்களாம் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த தோழர்ன்ற வார்த்தையை முத முதல்ல கண்டுபிடிச்சு இதை தானே நீங்க சொல்லணும், காம்ரேட்னு சொல்லாதீங்க, தோழரேன்னு சொல்லுங்கன்னு அவரு போட்ட புள்ளியா சொல்லி தான் தோழரேன்ற வார்த்தை. அவர் பேர் தமிழ் கடல், தமிழ் தென்றல், தமிழ் மேடை பேச்சின் கிரம் அப்படின்னு. அவர் தான் தமிழ் மேடை பேச்சின் தந்தை. அவருடைய புக்கை வாங்கி நான் படிச்சேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் எழுதின புக் எனக்கு கொஞ்சம் பார்க்கும் அவ்வளவு தமிழ், தூய தமிழ் அப்படின்ற மாதிரி இருந்தது. திருவிக்கா திருவிக்கா எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னா, இந்தியாவிலேயே முத முதல்ல தொழிலாளர்களுக்காக சங்க ஆரம்பிச்சதே திருவிக்கா தமிழ்நாட்டில இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கிறார். இன்னைக்கு சிஐடியு, ஏஐடியு நிறைய இருக்கு. இதற்கெல்லாம் புள்ளியார் சொல்லி போட்டது அப்பா யார்? திருவிக்கா. இந்தியாவிலே முதல் முதல்ல பெண்களுக்கு பெண்கள் மாதர் சங்கம்னு இவர் தான் ராயப்பேட்டையில் ஆரம்பிக்கிறார். அது பேரு ராயப்பேட்டை மாதர் சங்கம். மட்டும் இல்லாமல் அவரை தென்னாட்டின் காந்தின்னு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டின் காந்தி. ஏன்னா காந்தியடிகளுக்கு தமிழ் தெரியாது. அவர் வந்து பேசினார்னா திருவிக்கா தான் மொழிபெயர்ப்பு பண்ணுவார். திருவிக்காவே நாம் மறந்து விட்டோம். திருவிக்கா சிலை அப்பப்போ அவருடைய நினைவு நாளுக்கு தான் மாலை போடுறோம். இதுக்கப்புறம் நீங்க திருவிக்கா நகர் பஸ் ஸ்டாண்ட் திருவிக்கா பக்கம் போனீங்கன்னா இதை ஞாபகம். முத முதல்ல சங்கம் ஆரம்பிச்சது நம்மால், முத முதல்ல பெண்களுக்காக சங்கம் ஆரம்பிச்சது நம்மால். காந்தியடிகளுக்கு மகாத்மா காந்தியடிகள், நம்மலாம் காந்தி தாத்தா காந்தியடிகள் காந்தியடிகள் நம்ம சொல்றோம்ல, அந்த பேரை வச்சதே நம்மால் தான். திருவிக்கா தான் காந்திக்கே காந்தியடிகள் பேரை வச்சிருக்காரு.
அது வரைக்கும் மகாத்மா மகாத்மா வேற ஏதோ ஒரு பேர்ல கூப்பிட்டு. இந்த மண்ணில், சென்னை மண்ணில் பிறந்தவர்கள், சாதனை படுத்தவர்கள் நம்ம சமுதாயத்தில் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல எனக்கு டைம் இல்ல, நிறைய பேர் ரொம்ப தூரத்துல வந்து இவ்வளவு பேர் சாதனை பண்ணியிருக்கிறாங்க சென்னை மண்ணிலிருந்து வந்தவர். இன்னைக்கு முதலியார் சமுதாயம், வேளாளர் முதலியார் பிள்ளை சமுதாயம், நல்லா வாழ்ந்த சமுதாயம். ஒரு காலத்துல நல்ல வசதி வாய்ப்பு, ஒரு காலத்துல நல்லா வாழ்ந்த குடும்பங்கள், நல்ல வசதியா இருந்தது. இன்னைக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் முதலியார் பிள்ளைமார் சமுதாயம். இன்னைக்கு தினக்கூலிகளாகவும் மாத கூலிகளாகவும் பிறரிடம் கையேந்திர நிலைக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு, கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நடந்திருக்கு. எல்லாரும் இன்னைக்கு கடன் பிரச்சனையில தான் இருக்கிறாங்க. நம்ம முதலியார் பிள்ளைமார் சமுதாயத்தாளுங்க என்கிட்ட கால் பண்ணி பேசும் பொழுதெல்லாம் கடன் பிரச்சனை, வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, வேலை இல்லை, ரொம்ப பின்தங்கி போயிடுச்சு. நமக்கு பின்னாடி இருந்த சமுதாயங்கள் கூட இன்னைக்கு முன்னேறி போயிட்டாங்க. அரசு அவங்களுக்கு சலுகைகள் கொடுக்குது, அரசாங்கம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, அரசு என்ன வேணும்னு போய் கேட்குது. ஆனா நம்மளுக்கு அரசாங்கம் எந்த விதமான ஒரு விஷயங்களும் நம்மளுக்கு சலுகைகளோ இடஒதுக்கீடுகளோ எதுவும் கிடையாது. நல்லா வாழ்ந்த சமுதாயம், முன்னேறிய சமுதாயமா இருந்தோம். இன்னைக்கு ரொம்ப பின்னோக்கி பின்னோக்கி போயிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் நீங்க பாத்தீங்கன்னா மெட்ராஸ்ல ஸ்விக்கி வண்டி ஓட்டுறது, ஜொமேட்டோ வண்டி ஓட்டுறது, போர்ட்டர் வண்டி ஓட்டுறது, பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறது, ஹவுஸ் கீப்பிங் வேலைகள், டாக்ஸி ஓட்டுறது, ஆட்டோ ஓட்டுறது, இந்த தொழில்கள் எதுவுமே அவமானத்தக்க தொழில் கிடையாது. ஆனால் இதை விட முன்னேற்றமான தொழில்கள்ல நம்ம இருந்திருக்க வேண்டிய ஆட்கள் நல்லா இருந்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம கீழே விழுந்துட்டோம். பெண்கள், நம்ம வீட்டு பெண்கள் சென்னையில் நிறைய ஐடி கம்பெனில சாதாரண இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளத்துக்கும், பெண்கள் துணி கடைகள்ல ஷோரூம்கள்ல புடவைகளை காமிக்கக்கூடிய டெக்ஸ்டைல் அசிஸ்டன்ட் சேல்ஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நைட்டு செக்யூரிட்டியெல்லாம் போயிட்டு இருக்காங்க நம்ம வீட்டு பெண்கள், நம்ம இளைஞர்கள்லாம். இன்னைக்கு பாதி பில்டிங்ல செக்யூரிட்டி பாதி பேர் யாருன்னா முதலியார் தான் இருக்கிறாங்க. Theatre owner, talkies touring talkies சொல்லுவாங்க, சினிமா தேட்டர் ஓனரா இருந்தோம், பெட்ரோல் பங்க் ஓனரா இருந்தோம். ஆனா இன்னைக்கு பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யறோம், சினிமா தேட்டர்ல டிக்கெட் கொடுக்குற வேலையில இருக்கிறோம். நம்ம வீட்டு இளைஞர்களும் பெண்களும் சினிமா தேட்டர் பிவிஆருக்கு போங்க, சத்தியம் தேட்டருக்கு போங்க, யூனிஃபார்ம் போட்டுட்டு செக் பண்றது, இந்த மாதிரி வேலைகளுக்கு நம்ம வந்திருக்கிறோம். என்னாச்சு இந்த சமுதாயம் ஏன் இப்படி வீழ்ந்தது? நான் யோசிப்பேன், அடிக்கடி யோசிப்பேன். இந்த சூழ்நிலை எல்லாத்தையுமே நம்ம மாற்ற வேண்டும். இந்த சூழ்நிலையை நாம் அனைவரும் மாற்ற வேண்டும். நம் உரிமைகளை நாம் இழந்துகிட்டே வரோம். ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்து எனக்கு ஃபோன் பண்ண, அண்ணா இந்த கோயில்ல தீபம் ஏத்துறது எங்களுடைய விஷயம், அது போயிடுச்சு. திருச்செந்தூர் கோயில்ல முருகருக்கு கொடி ஏற்ற வேண்டியது எங்க பாரம்பரியம், அதுவும் போயிடுச்சு. பழனி கோயில நம்ம கொடியேற்ற உரிமைகள் போயிட்டு இருக்குது. நம்ம ஆதீன மடங்கள் இருக்கக்கூடிய லேண்ட் மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி சுத்த லேண்டுகள்லாம் பறி போகுது, யாராவது ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறாங்க. பாவாடி நிலம், ஒரு ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய பாவாடி நிலம் அது எல்லாமே போயிடுது. எல்லாத்தையும் போய் இன்னைக்கு இழந்து நிக்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஒற்றுமை இல்லை, விழிப்புணர்வு இல்லை, வரலாறு தெரியவில்லை, ஜாதி பேரை சொல்ல நம்ம தயங்குகிறோம். அரசாங்க பதவிகள் இருக்கக்கூடிய ஐஏஎஸ், நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஐபிஎஸ், இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, டிஎஸ்பி, நம் சமுதாயத்தை சேர்ந்த அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய V A O, tahsildar, R I, deputy collector, collector, அரசு உத்தியோகத்தில் எல்லாத்துலயும் இருக்கிறவங்க என்கிட்ட போன் பண்ணி பேசுங்க. என் number six three eight double five five zero eight six four. நம்ம சமுதாய மக்கள் இன்னைக்கு கீழே இருக்கிறாங்க.
என்ன உதவிகளோ உங்களால் முடிந்தது நம்ம சமுதாயம் இருக்கிற மக்களுக்கு தயவுசெய்து அரசு அதிகாரிகள் பண்ணுங்க. தலைமை செயலகத்தில் இருக்கக்கூடிய அண்டர் செக்ரட்டரி, டெப்டி செக்ரட்டரி நம்ம ஆள் மணி எடுத்து வந்தான்னா நீ கேளு, நான் அனுப்புறேன் கேளு, இல்ல நீயாவது எடுத்து பண்ணு. இன்னைக்கு ஒரு பட்டா வாங்க முடியல, இன்னைக்கு ஒரு லைசன்ஸ் வாங்க முடியல, இன்னைக்கு எந்த ஒரு கல்வி வேலை வாய்ப்பு விஷயத்துல எதுலையுமே நம்மளால போக முடியல. இன்னைக்கு யாரும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறது இல்ல, யூபிஎஸ்சி எழுதுறது இல்ல, நம்ம யாருமே அரசு வேலைக்கே போறது இல்ல, நம்ம கூலிகளா மாறிட்டு இருக்கிறோம். ஹைகோர்ட்ல ஒரு ஜட்ஜு கூட நம்ம சமுதாயத்தாலே கிடையாது. இது அவசியம். நீதித்துறை எல்லாருக்கும் அப்பாற்பட்டது, இருந்தாலும் பிரதிநிதித்துவம்னு ஒண்ணு இருக்குல்ல. இன்னைக்கு ஒரு மினிஸ்டருக்கு கூட பிஏ நம்ம ஆட்கள் கிடையாது. இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் சரி செய்யறதுக்கு நம்ம கிட்ட ஒரே ஒரு ஆயுதம் தேவை. அந்த ஆயுதம் என்ன அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற ஒற்றுமை, ரெண்டாவது நம்மளுடைய ஓட்டுரிமை. அடுத்து சென்னையில் நடந்த மீட்டிங்ல நம்ம எந்த நம்ம சமுதாயத்தை சேர்ந்த எந்த தலைவரையும் நான் பேர் சொல்லி கூட கூப்பிடவில்லை. நான் பொதுவாகத்தான் பேசினேன். மற்றவர்களுமே கூட எதுவும் தவறா எதுவும் சொல்லல, யாரையும் தனிநபர் தாக்குதல் பண்ணல, யாரையும் கெட்ட வார்த்தை சொல்லி பேசல, யார் குடும்பத்தை பத்தி நம்ம பேசல, அரசியல் ரீதியான கருத்துக்கள் வச்சோம். அதற்கு தனிநபர் தாக்குதல், மிரட்டல்கள் இதெல்லாம் வருது. ஏசி சண்முகம் தான், வேற யாருமே இல்லை. நான் ஓப்பனா சொல்றேன், என்ன பயம் என்ன இருக்கு? ஏசி சண்முகம் அவருடைய மச்சான் ஏசிஎஸ் ரவிக்குமார் அவருடைய உதவியாளர் வெங்கடேஷ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார் ஆபீஸ்ல. எனக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறார். நம்ம போன செங்கல்பட்டு மீட்டிங்ல பேசியிருந்தோம், யார் யாரோ வந்தாங்க, அவங்கள காப்பாத்திக்கிட்டு போயிட்டாங்க, சமுதாயத்துக்கு எதுவுமே செய்யலன்னு சொல்லி கேட்டோம். இது கரெக்டா தப்பா? நியாயம் தானே? கேட்கணுமா இல்லையா? இவ்வளவு நாள் கேட்க ஆள் இல்லாம தானே நீங்க ஆட்டம் போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருந்தீங்க. யாருமே இல்லாத கிரவுண்ட்ல உட்காந்து சிக்ஸ் அடிச்சிட்டு இருக்கீங்களா? நாங்க இப்போ ஒரு டீம் வந்திருக்கோம்பா. தம்பி உனக்கு என்ன பிரச்சனை? பேடி புயல் போல் பேசுகிறாய். யாரை பற்றி பேசுகிறாய்? மறைமுகமாக பேசுகிறாயா? நீ முதலியாராக இருந்தால் இருந்துட்டு போ, இப்படியெல்லாம் பேச வேண்டாம். இதை விட பயங்கரமான கடுமையான பின்விளைவுகள் சந்திக்க வேண்டியிருக்கும். திருந்து இல்ல திருத்தப்படுவாய், அடங்கு இல்ல அடக்கப்படுவாய் அப்படின்னு ஏசி சண்முகம் அவருடைய பிஏ எனக்கு தொடர்ச்சியா நைட்டு பத்து மணிக்கு கால் எல்லாமே பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்தார். நான் எதுவும் ரியாக்ட் பண்ணல. நம் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சில பேர்கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம், காவல்துறையில ஒரு பத்து மாவட்டத்துல பத்து பேர் எஸ்பி ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம், டிஜிபி ஆஃபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குன்னு சொன்னாங்க. ஆனால் என் சமுதாயத்தை சேர்ந்தவரை பற்றி நானே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுன்னு ஒரு விஷயத்துக்காகத்தான் நான் அமைதியா இருந்தேன். அவரை பற்றி தனிநபர் தாக்குதல் செய்யவில்லை.
தலைவரே, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தலைவரை பற்றி இனிமேல் பேசினால் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம். இதுபோல் செய்திகளை இனிமேல் விடமாட்டோம்.
அதாவது நம்ம யார் பேரையுமே சொல்லலை, நான் பொதுவாக தான் சொன்னேன். என் அப்பா குதிரைக்குள்ள இல்லடான்ட்டு நீ ஏன் வந்து வாண்டடா வந்து வண்டியில ஏறுற? நான் உன்னை பத்தி பேசவே இல்லைங்க. உங்களை பத்தி தனிநபர் தாக்குதல் பண்ணனா, இல்லை உங்களுடைய பர்சனல் விஷயம் பத்தி பேசணும்னா, இல்லை உங்களை கெட்ட வார்த்தையில பேசுனா, மரியாதையை குறைவா பேசினா, என் சமுதாய ஆட்களை நான் என்னைக்குமே பொது இடத்துல நான் விட்டு கொடுத்தே பேசாத ஒரு ஆள். நீயாவே நீ என்னதான் சொல்ற என்னதான் சொல்ற, நீ நான் நீ தான் எனக்கு போட்டி, ஏன் நீ வர வாண்டடா வந்து வண்டி வடிவேல் சொல்ல நானும் ரவுடி தான், என்ன ஏத்திக்கிட்டு போங்க ஸ்டேஷன் கதையா இருக்கு. சரி என்ன தப்பு?
சும்மா இருந்த சங்கை தான் தேரை இழுத்து தெருவில் விடுறதுனால இதுதான். இன்னைக்கு இதை தான் ஃபுல்லா பேச போறோம். ஏசி சண்முகம் ஐயா அவர்கள் கட்சி ஆரம்பித்தீர்களே, முதலியார் சமுதாயத்துக்காக ஏதாவது ஒரே ஒரு போராட்டம் பண்ணியதுண்டா? மறியல் பண்ணியதுண்டா? கேஸ் வாங்கி நீ ஜெயிலுக்கு போயிருக்கியா? மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை போல் நீ எங்க சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறியா? ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீ போய் நம்ம சமுதாய ஆளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கேஸ்ல இருந்து நீ பெயில் வாங்கி கொடுத்திருக்கிறியா? இல்ல ஒரு வக்கீல் அமைச்சிருக்கிறியா? இல்ல ஒரு பத்து பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கியா? இல்ல உங்க காலேஜ்ல நீட்ல அவ்வளவு பேர் சூசைட் பண்ணி செத்தாங்களே, ஒரு பத்து சமுதாய பெண்களுக்கு பசங்களுக்கு நீ ஃப்ரீயா எம்பிபிஎஸ் சீட்டு கொடுத்திருக்கியா? கொடுத்திருக்காரா? சமுதாயத்துக்கு நீங்க என்ன சொன்னீங்க? ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க ஐயா. சமுதாயத்துக்கு என்ன பண்ணீங்க? ஒரு விஷயம் சொல்லுங்க. உங்க மக்கள் உங்க பின்னாடி வருவாங்க. இன்னைக்கு எங்க சங்கத்துக்கு பின்னாடி மக்கள் வராங்க என்றால் நாங்கள் உண்மையாக இருக்கிறோம், நல்ல கருத்துக்களை சொல்கிறோம், அதனால் வராங்க. காசு கொடுத்து யாருக்காவது காசு கொடுத்துருமாப்பா? காசு கொடுத்து வந்தீங்களா? நீங்களே காசு செலவு பண்ணி, இப்ப மீட்டிங் இடத்துல காசு கிடையாது, இவர் ஒரு பத்தாயிரம் அவர் ஒரு பத்தாயிரம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் அவங்க தேவையை புரிந்துகிட்டு வராங்க, அது ஏன் தவறு கிடையாது. என் சங்கத்தை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? எனக்கு நெருக்கமானவர்கள், கூட வர்றவங்க எல்லார்கிட்டையும் போன் பண்ணி பேசி நீ இங்க வா, அங்க வா, இது போ, அது போ, சங்கத்தை உடக்கக்கூடிய அனைத்து வேலைகளும் நீங்கள் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் நான் பேசணும் அவசியமே இல்லை, தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். ஆனா நான் இதுக்கு பயந்துகிட்டு உங்களுக்கு பண்றேன்னு நினைச்சுக்கவே நினைச்சுக்காதீங்க ஐயா. மரியாதை மரியாதைன்றதுனால கம்முன்னு அமைதி. இப்போ சொல்றேன், தமிழக நீதி சங்கத்துல இருந்து ஒரே ஒரு செங்கல்ல கூட உங்களால பேக்க முடியாது. அடிச்சு சொல்றேன், தைரியம் இருந்தா பண்ணிப்பார். ஒரே ஒரு செங்கலை உருவிப்பார். எதுக்கு பஸ் வச்சு திருவள்ளூர் செங்கல்பட்டு எப்படி வராங்கன்னு எனக்கே தெரியல. இதுதான் இன ஒற்றுமை, இதுதான் தேவை. வயதாகி விட்டது ஐயா, ஓய்விடுங்கள். இருபத்தாறு வருஷம் இந்த சமுதாயத்துக்காக உழைத்து உழைத்து தோள்களில் இருந்த பாரத்தை இறக்கி வைங்கள். இளைஞர்கள், இதோ நாங்கள் தமிழக நீதி சங்கம், நாங்கள் வந்து விட்டோம், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். என்ன பாத்துக்கலாமா? நாங்களே பாத்துக்கலாமா? இருப்பீங்களா? நிப்பீங்களா? ஐயா கேக்குதா ஐயா? ஐயாவுக்கு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சீரியஸா பேசிட்டோம். ஒரு பாட்டு பாடலான்னு இருக்கிறோம். ஆக்சுவலா ஒரு பாட்டு பாடலாமா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அங்கு சிரிப்பவர் யார், அழுவது யார் தெரியும் அப்போது. தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன். பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, இவ்வளவு தைரியமா பேசுறான், இவன் பின்னாடி டிஎம்கே இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, பிஜேபி இருக்குது, ஏதோ ஒரு பெரிய தொழிலதிபர் இவருக்கு கோடி கோடியா கொடுத்தா எல்லாம் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு, வேகமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, கோடி கோடியா பணம் வருது, அதனால பண்ணிட்டு இருக்காங்க. இவருக்கு என்ன பேக்கப் இருக்கு? இவர் பின்னாடி யார் தான் இருக்கிறாங்க? இவர் பின்னாடி யார் தான் இருக்கிறாங்க? இதை பாருங்க, என் பின்னாடி யார் இருக்காங்க?
பேரறிஞர் அண்ணா தான் என் பின்னாடி இருக்கார். எதையும் தாங்கும் இதயம், எதுக்கும் பயப்பட மாட்டான் kanchi thamizhan. இப்ப தெரியுதா யார் என் பின்னாடி இருக்கிறாங்கன்னு? அண்ணாவுனுடைய ஆத்மா தான் என்னை வழிகாட்டுகிறது. வேணா நீங்க அண்ணா கிட்ட பேரறிஞர் ஐயா கிட்ட போய் பேசிக்கங்க. அதே போல சென்னையில் இன்னைக்கு நம்ம சமுதாய பெண்கள் நிறைய பேர் இங்க ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐடில வேலை பார்க்குறவங்க, ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறவங்க, இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிறவங்க, ஏதோ சம்பாதிச்சு நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேறி நம்ம குடும்பம் அடுத்த கட்ட போகும் அப்படின்றதுக்காக நம் சமுதாய பெண்கள் எல்லாம் இங்க சென்னையில் வந்து கிராமங்களில் இருந்து வந்து ஊர்களில் இருந்து வந்து இங்க தங்கி படிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர்களுக்கு எவ்வளோ அச்சுறுத்தல்கள், அடக்குமுறைகள், பாலியல் ரீதியாக ஹாஸ்டல்கள்லையும் வேலை செய்யும் இடத்திலும் இவ்வளோ பிரச்சனைகள் நம் சமுதாய பெண்கள் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், நம் சமுதாய பெண்கள் இங்க வேலை பார்க்கறவங்க சொல்றேன், கேமரால நீங்க யூடியூப்ல பாப்பீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா தைரியமா சொல்லுங்க. டேய் எங்க அண்ணன் kanchi thamizhan karthikeyan வருவான், எங்க சங்கம் வரும்டா, உங்களுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்டா, எங்க மாவட்ட செயலர் இருக்காங்க, எங்க சங்கம் இருக்கு, நாங்க வருவோம், தைரியமா சொல்லுங்க. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய தாய்மார்கள், அம்மா நீங்க உங்க பொண்ணுங்களெல்லாம் நீங்க கிராமத்துல இருந்து சென்னைக்கு அனுப்பிச்சிருக்கிறீங்க, பயப்படாதீங்க. உங்க வீட்டு பசங்களா நாங்க இருக்கோம், அண்ணனாவோ தம்பியாவோ தாய் மாமன்களாவோ, எங்க மாவட்ட செயலாளர்கள், எங்க மக்கள் சென்னையில் நாங்கள் இவ்வளவு பேர் இருக்கிறோம். கூட்ட கூட்டத்துக்கு கூட்டா உடனே வரக்கூடிய தொலைவில் தான் நாங்க இருக்கிறோம். எங்க மாவட்ட செயலருடைய போன் நம்பர் டீட்டெயில் எல்லாமே இதுக்கப்புறம் நாங்க சமூக வலைத்தளத்தை நான் உங்களுக்கு ஓட்டு போடுறோம் போடுறோம். எதுக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்களுக்கு வழக்கறிஞர் டீம் இருக்கு. நம்ம அட்வொகேட்லாம் எழுந்துக்கங்கப்பா. அட்வொகேட் நம் நம் சமுதாயத்தில் இவ்வளவு வழக்கறிஞர்கள் நாங்க சென்னையில இருக்கிறோம். இதுதான் முதலியார் கெத்துன்றது, இதுதான் முதலியார் மாசுன்றது. நம் சமுதாயத்துக்கான இருண்ட காலம், இருட்டு காலம் போய்விட்டது. இதுமே இது முதலியார் காலம், இது நம்ம காலம். ஆயிரம் வீரமிக்க இளைஞர்கள் இருந்தால் போதும், நாங்கள் எங்கள் சமுதாயத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். தமிழக நீதி சங்கன்றது ஏழை முதலியாருங்களோட சங்கம், மிடில் கிளாஸ் முதலியாருங்களோட சங்கம். இது பணக்காரங்களுக்கான சங்கம் கிடையாது. ஏழை முதலியார் அவனுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க வருவோம். மிடில் கிளாஸ் முதலியார் வாடகை வீட்டில் இருப்பான், கடன் தொல்லையில இருப்பான், அவங்களுக்கு தான் இந்த சங்கம். அதே போல் நம் சமுதாயம் இனிமே இழந்த மாண்பு, இழந்த பெருமை எல்லாத்தையும் மீட்கணும். ஒற்றுமை வேணும். சொல்லுங்க, முதலியார் இனம் வாழ்க, முதலியார்கள் வாழ்க, இனமே எழு, ஒற்றுமை பெறு, இனமே எழு, ஒற்றுமை பெறு. நன்றி, நன்றி, நன்றி.